Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ரேஷன் கடை கோதுமை மாவில் எப்படி சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் மாவு அரைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரேஷன் கடை கோதுமையை பல பேருக்கு வந்து அதில் பூச்சி இருக்கும், புழு இருக்கும், அது வந்து சுத்தம் பண்ண முடியாதுன்னு அதை வாங்கவே மாட்டாங்க. அந்த ரேஷன் கடை கோதுமையை வாங்கி அதில் என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சோன்னா இந்த மாதிரி சப்பாத்தி ரெண்டே விரலில் பிக்கிற மாதிரி நமக்கு வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் விளக்கமாக நான் கொடுத்துருக்கேன். உங்கள் வீட்டில் கோதுமை மாவு அரைக்க போகிறீங்கன்னா இந்த கோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எல்லாமே ரேஷன் கடையில் வாங்கின பொருட்களை வச்சு தான் பயன்படுத்தியிருக்கேன். இங்கே வந்து சென்னை மாதிரி மாநகரங்களில் எல்லா விதமான பொருட்களும் மானிய விலையில் கிடைக்கிது. நம்ம ரேஷன் கடையிலேயே எல்லா பொருளையுமே வாங்கிக்கலாம். நமக்கு வந்து தேவையான நம்ம வீட்டுக்கு கிச்சனுக்கு நம்ம மளிகை ஜாமான் எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது. அந்த பொருளெல்லாம் பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து பொட்டுக்கடலை, முழு பொட்டுக்கடலை, உடச்ச பொட்டுக்கடலை இல்லை, முழு பொட்டுக்கடலை. இது நம்ம கடையில் இரநூறுவாய்க்கு வாங்கினோன்னா இங்கே கடையில் நூறுரூவா, பாதி விலைக்கு நமக்கு கிடைக்கிதுன்னா பார்த்துக்கோங்களேன். இது வந்து காஞ்ச பட்டாணி, மஞ்சள் பட்டாணி, மஞ்சள் கலர், பச்சை கலர் இல்லை. இது எல்லாமே இதே மாதிரி நமக்கு பருப்பு, பயிறு, நமக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். நான் எண்ணெய் மட்டும் வாங்க மாட்டேன், பாமாயில் வாங்க மாட்டோம். சர்க்கரை, புழுங்கல் அரிசி, பச்சரிசி இதெல்லாம் வந்து நமக்கு கார்டுக்கு கொடுப்பாங்க. மற்றபடி இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கணும். இப்போ இதில் இது சோயா பீன்ஸு, வெள்ளை கலர் சோயா பீன்ஸு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கோதுமை மாவு சப்பாத்திக்கு அரைக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கிலோ கோதுமை. இது எல்லாமே நம்ம கழுவி காய வைக்கணும். இது ரெண்டு கிலோ கோதுமை, முழு கோதுமை. இப்போ ரேஷன் கடை பொருள்னாலே பல பேருக்கு வந்து அது வந்து நல்லா இருக்காது, அது வந்து சமைச்சு நம்ம சாப்பிட்டா அது அளவுக்கு சத்து இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. கடையில் வாங்கி வைக்கிறதுல மருந்தடித்து வச்சுருப்பாங்க, ரேஷன் கடையில் மருந்தடிக்காமல் வச்சுருப்பாங்க. அது ஒன்று தான் பிரச்சனை. இதில் பூச்சி பிடிச்சி போகும், அது பூச்சியே பிடிக்காது. இது கொண்டக்கடலை இரநூறு கிராமு, காராமணி இரநூறு கிராமு. ரெண்டு கிலோ கோதுமைக்கு இரநூறு இரநூறு கிராம் நம்ம போட்டிருக்கோம். மூணு பொருள் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அப்போ இந்த கோதுமை மாவு ரொம்ப சாஃப்டாக நம்ம சப்பாத்தியோ பூரியோ எது செஞ்சாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை கழுவி காய வச்சு நல்லா முறைப்படி நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வந்து கோ ரேஷன் கடை பொருள்னே யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நல்ல வெயிலில் நல்லா கழுவி காய வச்சு வச்சுருங்க. கழுவி காய வைக்கிறதுல நான் வீடியோ எடுக்கலை, லென்த்தாக போகும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கழுவி காய வைக்கிறது, கழுவி காய வச்சு ரெண்டு நாள் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அரைக்க கொடுங்க. அப்போ தான் வந்து வண்டு பிடிக்காமல் இருக்கும். நான் மஞ்சள், கேழ்வரகு இதெல்லாமே வந்து நாங்கள் வருஷத்துக்கு வந்து அரைச்சி வச்சுக்குவோம். இந்த மஞ்சள்லாம் வந்து நான் காய வச்சு வச்சுருக்கேன். அந்த பொருளோடு தான் நான் சேர்த்து காய வைப்பேன். என் மிஷினுக்கு கொடுக்க போகிறதுனா ஒரு நாலஞ்சு பொருள் எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுற மாதிரி. அந்த மாதிரி நான் எல்லா பொருளுமே வரிசையாக காஞ்சிச்சு அதையும் சேர்த்து தான் வெளியே எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கோதுமை சப்பாத்திக்கு அரைக்கிற பொருளை மட்டும் தனியாக ஒரு செம்படத்தில் போட்டு அனுப்பி விட்டுறணும். இது வந்து நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிடணும். நீங்கள் அரைக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி வெயிலில் ஒரு கா ஒரு காட்டு காட்டி நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அந்த மாவு வந்து வண்டே பிடிக்காது. ஈரப்பதம்லாம் இல்லாத, இப்போ மழை காலம் வேறு ரொம்ப காய வைக்க முடியாது. நீங்கள் வெயில் காலம்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஆறு மரக்கா. இப்போ நம்ம நம்ம காடுக்கு எவ்வளோ கோதுமை கொடுக்குறாங்களோ எக்ஸ்ட்ராலாம் சில ஊரில் கேட்டால் கொடுப்பாங்க, காசு கொடுத்து வாங்கிக்கணும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி ஒரு கிலோவுக்கு நூறு கிராம், ரெண்டு கிலோவுக்கு நான் இரநூறு கிராம் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், மூணு பொருளும். அது மாதிரி போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதை மிஷினில் கொடுத்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா ஆற வச்சிடணும். தாம்பழத்தில் கொட்டி ஆற வச்சிடணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு மாவு. பாருங்கள், இதை சலிக்கிற அளவுக்கெல்லாம் இருக்காது. நல்லா பட்டு போல் அரைச்சி கொடுங்கன்னா அது மாதிரி அரைச்சி கொடுத்துருவாங்க. இது மாதிரி திருப்பியெல்லாம் திரும்ப ஒரு வாட்டி சில பேர் த சலிப்பாங்க கோதுமை மாவு அரைச்சிட்டு வந்தால். இதை அரைக்கலாம் வேண்டியதில்லை, நல்லாவே அரைச்சி கொடுத்துட்டாங்க. இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஒரு செம்படத்தில் கொட்டி வச்சுக்கலாம். தேவையானப்போ நம்ம வந்து சப்பாத்தியோ பூரியோ எது வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து இன்றைக்கி சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். இதில் வெறும் பச்சை தண்ணியும் உப்பு மட்டும்தான் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் ஊற வைக்கலை. இந்த குருமா செய்கிற நேரம் தான் இது ஊறுனுச்சு. நம்ம சைடிஷ் செய்வோம்ல சப்பாத்திக்கு, அந்த சைடிஷ் செய்கிற நேரம் தான் இது ஊறுனுச்சு. இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் செய்கிற அதே மாதிரி நான் சப்பாத்தி போட்டிருக்கேன். ஒன்றும் இதில் வந்து பெருசாக எதுவுமே சேர்க்கலை. இப்போ சப்பாத்திலெல்லாம் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்யக்கூடாது, வந்து ஹெல்த்தி கிடையாது. நெய் வெண்ணெய் அப்படி இப்படின்னு போட்டு சாப்பிட்டோன்னா அது நல்லது கிடையாது. இப்போ குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுக்கலாம், பட்டரோ நெய்யோ ஊற்றி கொடுக்கலாம். அவ்வளோதான். சிம்பிளாக நம்ம வந்து எல்லார் வீட்லேயும் செய்கிற மாதிரி சப்பாத்தி செய்ய வேண்டியதுதான். அது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலுக்கு இருக்கும். ஹோட்டல்லாம் கொடுத்தா எப்படி இப்படி துணி மாதிரி பிக்கிற மாதிரி வரும் பாருங்க, அந்த மாதிரி நம்ம வீட்டு சப்பாத்தி இருக்கும். நம்ம வீட்டு சப்பாத்தி எப்படி இருக்குன்னு எல்லோரும் அப்புறம் பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரேஷன் கடை பொருளை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மாத பட்ஜெட்டும் குறையும். நம்ம கடையில் வாங்குறது இப்போ சூப்பர் மார்க்கெட்ஸில் போய் காடை தேய்ச்சி நம்ம வாங்கி கடன் ஆகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரேஷன் கடையில் பொருட்களை வாங்கி வீட்டு செலவை மிச்சப்படுத்துங்க. அது ரொம்ப நல்லது நமக்கு. ஒவ்வொரு பொருளுமே நமக்கு வந்து பாதி விலைக்கு கிடைக்கிது. இந்த கோதுமை மாவை வச்சு நான் வந்து எப்படி சப்பாத்தி செஞ்சுருக்கேன் பாருங்கள். பிச்சோன்னா ரெண்டே விரலில் பிச்சிரும், அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. இந்த மூணு பொருள் சேர்த்து அரைக்கிறப்ப மட்டும்தான் இந்த மாதிரி வரும். நீங்கள் சாதாரணமாக கோதுமையை வாங்கி அரைச்சிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. இப்படி உதிரும். நம்ம எடுத்தோம்னா அப்படி ரெண்டே விரலில் நம்ம ஒரு கையில் வந்து நான் கேமராவை பிடிச்சிட்டு தான் எடுக்கிறேன், ஒரே கையில் வந்து நமக்கு கிடைக்கிது பாருங்கள். இந்த மாதிரி கிடைக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நான் வந்து டெய்லியுமே வீடியோ கொடுக்க முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் தப்பி போனால் நீங்கள் வந்து மன்னிச்சுக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நிறையவே போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.